அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாக அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. போன பதிவில் சனி குருவை பற்றி பேசியிருந்தோம். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குரு கேதுவை பற்றி பேசியிருந்தோம். இந்த பதிவில் குரு யாருக்கெல்லாம் வந்து நன்மையை செய்வார் அப்படிங்கிறதுக்கு பதிலாக, ஏன்னா குரு பற்றி நல்லபடியாக பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் குரு தசையில் நிறைய பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய அடிகள், தாங்க முடியாத அடிகள், தடை மேலே தடை, போராட்டம், சிக்கல்கள், எங்கெங்கேயோ அனுபவித்த கஷ்டத்தெல்லாம் அவங்க தலை மேலே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய லக்னக்காரர்கள் எல்லாம் வந்து குரு தசை நடந்துகிட்டு இருந்ததுன்னா, இல்லை அவங்க ஜாதகத்தில் குரு சரியில்லாத இடத்துல இருந்ததுன்னா, இல்லை குரு நல்ல அமைப்பில் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களால் லைஃப்பில் வந்து ஏன்னா அதல பாதளத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்களே தவிர இன்னும் எந்திரிச்சு மேலே வர்றது ரொம்ப கஷ்டமாக போராடிட்டு இருப்பாங்க. ரொம்ப வருஷமாக மேலே வரணும் மேலே வரணும் போராடிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய லக்னக்காரர்கள். ஸோ அதில் நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் தான் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய நபராக இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக இப்போ என் மூலிமா அது உங்களுக்கு பிரதிபலிக்கப்படும். அப்போது இந்த குரு யாருக்கு நல்லது பண்ணுவார்னு ஒன்று இருக்குது, இந்த குரு வந்து யாருக்கு கெட்டது பண்ணுவார்னு ஒன்று இருக்குது. எப்பயுமே ஒரு ஒரு ஜாதகத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் இருக்குது அப்படின்னா 9 கிரகங்களில் ஒருத்தருக்கு நல்லதும் பண்ணாது, ஒரு 9 கிரகம் கெட்டதும் பண்ணாது. அப்போ அவங்களுடைய காம்பினேஷனை பொறுத்து, அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து, அதை பார்க்கக்கூடிய இடத்தை பொறுத்து, அவர்களுடைய தசாபுக்தியை பொறுத்து, அவருடைய யோகாதிபதிகளை பொறுத்து, இப்படி பல விஷயங்களை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பலன்கள் வந்து பர்டிகுலராக கொண்டு போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லக்னாதிபதி இப்போ அந்த கரண்ட்டில் எந்த மூமெண்ட்டில் போயிட்டுருக்காரு, எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறாரு, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி அவருக்கு நல்லவராக கெட்டவரா, இப்படி பல விஷயங்களை பார்த்து தான் நீங்கள் வந்து ஒரு பலனை நீங்கள் எடுக்கும்போது அது எக்ஸாக்டாக அவங்களுக்கு அந்த பலன் போய் சேரும். அப்படி பார்க்கும்போது இந்த குருவானவர் சில லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லவராக இருந்தாலுமே கூட, ஆனால் சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அடிமேல் அடியை கொடுத்து பல பிரச்சனைகளை கொடுத்துருவார். அப்படி முதல்ல எடுக்கக்கூடிய லக்னமாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து குருவானவர் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம் இந்த ரிஷபத்துக்குள்ளே இருக்கிறது. அப்போ இந்த மிருகசீர்ஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கர்ம நட்சத்திரம்னு பேர். அதில் என்னதான் இருந்தாலுமே கூட நல்ல சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தி பண்ணக்கூடிய நட்சத்திரம் மிருகசீர்ஷம் தான். அதில் என்ன அப்படின்னா மிருகசீர்ஷத்தில் வந்து ரிஷபத்தில் வந்து சந்திரன் உச்சமாகறாரு. சந்திரனுடைய பிறந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம் தான். அப்போ அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா சந்திரனாகப்பட்டவன் குருவினுடைய மனைவி வைத்து கொண்டதுடைய பிரதிபலனாக பிறந்தது வந்து புதனாக அங்கே வருது. அப்போ குருவினுடைய சாபத்தை பெற்ற நட்சத்திரமாக அங்கே சந்திரனும் வரான். அப்போ அங்கே சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சாபத்தை வாங்கிக்கிறார். அப்போது ரிஷபத்தில் குரு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு நல்லது செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு விதியும் உண்டு. அப்படி பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னக்காரர்கள் ரிஷபராசிக்கு வந்து குருதசை நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா அவங்கள போய் நீங்கள் பர்சனலாக கூப்பிட்டு கேட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ அடிகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. நிறைய குருதசை குருதசன் ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ எனக்கு குருதசை அப்படி நடக்குது, இந்த சேனலில் பார்த்தா ஆஹா ஓஹோன்றாங்க, இந்த சேனலில் கேட்டால் ஆஹா ஓஹோன்றாங்க, டிவியில் குரு பேச்சு வந்தால் அப்படி ஓஹோன்றாங்க, அப்படி நடக்கும் இப்படி நடக்குன்றாங்க. ஆனால் அவங்கள கூப்பிட்டு கேட்டு பாருங்கள் எவ்வளோ அடிகளையும் எவ்வளோ வலிகளையும் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வயிறு, சாப்பாடு. அப்போ சாப்பாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஏதாவது வந்து ஃபுட் பாய்சன் ஆகிருக்கிறது, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரியாதையை கெடுக்கக்கூடியது, கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் எல்லாத்தையும் கொடுப்பார். அப்போ ஆனால் இந்த குருவானவர் உனக்கு நல்ல நிலையில் இருந்தால் பிரச்சனை இல்லை. அதே உனக்கு வந்து ஏன்னா குருவானவர் ரிஷபத்துக்கு வந்து மாரகாதிபதியாக வரார். அப்போது ரிஷபத்துக்கு குருவான மாரகாதிபதியாக வரும்பொழுது அப்போ குருதசை நடந்துச்சு அப்படின்னா, இல்லை உங்களுக்கு ஏதாவது தசையில் குரு போய்கிட்டு இருந்தாரோ அப்படின்னா கண்டிப்பாக குருவானவர் என்ன செய்வார் அப்படின்னா ஒன்று வழி நடத்தக்கூடிய அமைப்பு, இல்லை வழிகாட்டக்கூடிய அமைப்பு, இல்லை அந்த இடத்த சுத்தப்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்போ குருவானவர் என்ன சார் செய்வார், அவருடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, இப்போ குரு பார்க்க கோடி நன்மையெல்லாம் நான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களாம் இப்போ கேட்டு பாருங்கள், குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதெல்லாம் அப்படி கிடையாது. அப்போ யாருக்கு குரு சுபராக இருக்காரோ அவர் பார்க்க கோடி நன்மை. அதே மாரகாதிபதியாக குரு இருக்க குரு பார்க்க கோடி நன்மையெல்லாம் நல்லா வச்சு செஞ்சிருவார். நல்லா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுத்து, குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ராசியாக இருக்கிறதுனால அதனால் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கும் மீனத்துக்கும் அதிபதி குரு தான். அதுவும் இல்லாமல் குரு வந்து என்ன பண்ணுவார், எப்பயுமே தக தக தகன்னு அவருக்கு வந்து சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக பேசணும், இப்படி பல விஷயத்தில் போட்டு நம்மளை என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஆப்போசிட்டில் சேரக்கூடிய கிரகம் டவுன் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களை வச்சு பழிவாங்கி எடுத்துக்கிடும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருக்காரா, கெட்டு போயிருக்காரா, அவருக்கு யோகா விதியாக மாரகாதிபதியாக எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சால் தான் இந்த ரிஷப லக்னக்காரர்கள் கொஞ்சமாக மீச்சிட முடியும். ஸோ அப்போ ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து ரிஷப லக்னக்காரர்கள் ஒன்று. அதுக்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன லக்னக்காரர்கள். மிதுன லக்னக்காரர்களை பற்றி பார்த்தீங்கன்னா குருவானவர் ரெண்டு விதமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது நல்ல நிலையிலும் இல்லாமல் அதே மாதிரி கெட்ட சூழ்நிலையிலும் இல்லாமல், அதாவது தண்டனையும் கொடுத்தாகணும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லதும் செஞ்சாகணும். அந்த மாதிரி அமைப்பில் தான் மிதுன லக்னத்துக்கு வந்து குரு பகவான் உள்ளே வருவார். அப்போ மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லக்னம் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கடகம். அதில் வந்து குரு உச்சம். அப்போது இவர்கள் கட்டி கொண்ட வந்த ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இவங்க மிதுனங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய வீடு. அப்போ நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க, வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள், ஒரு விஷயத்தை நோண்டி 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 கேட்கக்கூடிய ஆளுங்க. அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதுனத்துக்குள்ளே திருவாதிரை ஒன்று இருக்குது. அப்போ காற்று ராசியாக வரக்கூடிய ராகுவானவர் உள்ளே இருக்கார். அப்போ ராகுவானவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த மிதுனத்துக்கு வந்து நிறைய விஷயங்களை கேளு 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 போட்டு பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார், மண்டையை போட்டுக்கிட்டு குறைச்சிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த இவங்களுடைய மிதுனக்காரங்க மிதுனராசிக்காரர்களுடைய மண்டை சும்மா இருக்காது, ஏதாவது ஒன்று ஆராய்ச்சி ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி படிப்பு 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 படிப்பு. ஏன்னா புதன்னா படிப்பு, ஏன்னா மிதுனத்துடைய அதிபதி புதன் இல்லையா, அப்போ படிப்பு தான் முக்கியம் அப்படின்ட்டு பேசக்கூடிய ஒரே நபர்கள். படிப்பு தவிர இவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. படிப்பு தான் பெரிய லெவலில் கொண்டு போவோம், பெரிய லெவலில் தான் பெரிய லெவலில் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்ட்டு பேசக்கூடிய தாத்பரியம் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு நவுத்துற ஆளுங்க, காரியவாதிகள், இப்படி பல விதமாக பேசிக்கிட்டே இருக்கலாம் மிதுனத்தை பற்றி. ஆனால் மிதுனத்துக்கு அடுத்த வேலை இப்போ இவங்க எப்படி இருக்காங்களோ லக்ஸுரியாக ஹை பேடாக அப்படி போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் இது கட்டிட்டு வந்த ஆளுங்க பார்த்தீங்கன்னா அடுத்தது கடக லக்னத்தில் போய் விழுவோம். கடக லக்னத்தில் விழும்போது என்ன ஆகுது, அப்போ இவங்க எல்லாம் வந்து ஹை லெவலு அப்படி என்ஜாய்மெண்ட்டு ரிட்டர்ன் அப்படியே அப்படி போயிட்டு இருக்காங்க மிதுனம். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து கடகம் விழும்போது என்ன ஆகுது, அதனால குரு உச்சம் இல்லையா, அப்போ என்ன பண்ணுவார், பஞ்சாங்கம் பூஜை புனஸ்காரம் அப்படியே ஆன்மீகம் சோசியல் சர்வீஸ் அப்படி போய்கிட்டு இருக்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது மிதுன லக்னக்காரர்கள் குரு பகவான் வந்து நல்ல நிலையில் இருந்துட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளையும் இந்த மிதுன லக்னக்காரர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பாகவும் வரும். ரெண்டு. அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னா கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா அசுபராகவும் வராரு, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மாரகாதிபதியும் வராரு. அப்போ அந்த அசுபரும் மாரகாதிபதியும் கன்னி லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிபதி புதன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களும் அப்படி தான், இவங்கள்ட்ட வாயை கொடுத்தா மேலவே முடியாது, வட வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன் ஏற்கனவே, மிதுனத்துக்கும் கன்னிக்கிட்டையும் வாயை கொடுக்கக்கூடாது, கொடுத்தா உள்ளே போய் மாட்டிக்கணும், தலையை உள்ளே கொடுத்து நச நச நசன்னு மண்டை பிச்சு பேன்னு பார்த்துருவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து லிமிட்டடாக இவங்கள்ட்ட வச்சுக்கணுங்கிறது ஒரு தாத்பரியம். ஏன்னா இந்த இடத்துல புதன்கிறதுனால என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாக்கு பேசிக்கிட்டே இருக்கும்போது பேசினதையே திரும்பி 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 பேசணும், ஒரு போய மாதிரி ஒரு படித்த பாடத்தை படிச்சுட்டு இருக்கிற மாதிரி அர்த்தம். அதை செஞ்ச இதை செஞ்ச அப்படி இப்படி லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அதனால் அந்த கண்ணில் வந்து குருன்னு இருந்துச்சு அப்படின்னா அப்போ இந்த கன்னி லக்னக்காரர்கள் குரு தசை வந்தாலும் குரு புத்தி போயிட்டு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. இல்லை அப்படின்னா உங்களை போட்டு வறுத்து எடுத்து போடுவார், பணத்தை காலி பண்ணி விட்டுருவார், கொடுத்த இடத்துல வந்து பணம் வராது, நிறைய சிக்கல்களை கஷ்டங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்களாக கன்னி லக்னம் கன்னி ராசியாகவும் வருவாங்க. அதற்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவானவர் அடுத்தது யாருக்கு கெடுதலை கொடுக்கக்கூடிய நபராக வராரு அப்படின்னா மகர ராசிக்காரர்கள் மகர லக்னக்காரர்களுக்கு எடுத்துக்கலாம். அப்போ மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சனி. ஆனால் இந்த இடத்துல மகர ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திரனும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா மாரகாதிபதியாக வராங்க. அப்போ குரு தசை வந்தாலோ குரு உனக்கு வந்து நல்ல நிலையில் இல்லை. நல்ல மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிபதி சனி வருது இல்லையா. அப்போ சனியாகப்பட்டவர் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்கள் தொடர்புள்ள கிரகம். இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு மகர ராசிக்காரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அதிபதி சனி அப்படிங்கும்போது நிறைய உழைப்பு உழைப்பு உழைப்பு, நான் நல்லவன் சார், எல்லா இடத்துலையும் ஹெல்ப் பண்ணுறேன், எல்லாருக்கும் செய்கிறேன், எனக்கு மட்டும் வாழ்க்கையில் வந்து ஒரு டெவலப்மெண்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு சந்திர தசை நடந்தாலோ குரு தசை நடந்தாலோ மகர ராசி லக்ன மகர லக்னக்காரர்கள் கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதனால் அந்த சந்திரனும் குருவும் இவங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தால் இவங்க கண்டிப்பாக தப்பிச்சுக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பல பிரச்சனைகள் இந்த சந்திர தசையிலையோ குரு தசையிலையோ மாட்டிக்கிட்டு தவிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தசையிலையும் இந்த சந்திரன் உள்ளே வரும், குருவும் உள்ளே வரும். அப்போ உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும் சந்திரன் குரு உள்ளே வந்துச்சு அப்படின்னா உங்களை கெடுப்பதற்கு வருவார்கள் என்று மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு பெண்கள் மூலியம் சந்திரன்னா பெண், தாய், இல்லை அம்மா வழியிலையோ இல்லை தாய் வழியிலையோ இல்லை கட்டிட்டு வந்த வழியிலையோ கண்டிப்பாக பிரச்சனை உருவாக்கி கொடுக்கும்.
குருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாரகாதிபதியாக இருக்கிறதுனால சனிக்கு குரு ஒரு வகையில் நட்பாக இருந்தாலுமே கூட வயதுக்கு மூத்தவர்களிடம் கண்டிப்பாக சாபத்தை வாங்கிக் கொள்ளக்கூடாது மகர ராசிக்காரர்கள். அதில் ஒரு நிறைய விஷயங்கள் உண்டு. அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு நம்ம நிறைய சொல்லலாம். அதுக்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மகரம், கன்னி, ரிஷபம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், இந்த 4 லக்னக்காரர்களும் குரு தசை வந்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யணும். ஒன்று. இரண்டாவதாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா மூத்தோர்களை மதிக்க கற்றுக்கணும். முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெரியோர்களை மதிக்க கற்றுக்கொண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு மாரகாதிபதியாக குரு வரங்கிறதுனால நீங்கள் குருவை விட்டீங்க அப்படின்னா நீங்கள் சம்பாரிச்சதெல்லாம் காலி பண்ணி விட்டுரும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் அப்போ நீங்கள் மதிக்கலை அப்படின்னா உங்கள் குடும்பத்திலே திருப்பி யாராவது ஒருத்தர் குரு தசை வரும்போது என்ன ஆகும், இந்த கர்மத்தையும் சேர்த்து அதோட சேர்த்து ஆப்ரேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பல பிரச்சனைகளை நிவர்த்தி, பல பிரச்சனை உருவாக்கி கொடுத்துருவார். அப்போது நான் வந்து குரு தசையில் இருக்கேன், நீங்கள் கல்யாணம் பண்ணி போனாலும் சரி, கல்யாணம் பண்ணலாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, அப்போ குரு தசை நடந்துச்சு அப்படின்னா இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கோ, ரிஷபராசி லக்னங்களுக்கோ, கன்னி லக்னக்காரர்களுக்கோ, மகர லக்னக்காரர்களுக்கோ குரு தசை நடந்துச்சு அப்படின்னா ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய வயது மூத்தவர்களை மதிக்க கற்றுக்கணும். வள்ளு வள்ளு வள்ளுன்னு எழுதி விடக்கூடாது. முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக உங்கள்கிட்ட பல கோடிகள் இருந்தாலும் இந்த என்னால் முடிஞ்சது இவ்வளோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துடணும். அவங்களோட மருந்து மாத்திரைகள் உதவி பண்ணணும். ஏன்னா குருங்கிறது வயது மூத்தவர்கள். அதே மாதிரி குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆச்சாரியர்கள், குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வைதிகர்கள், அப்படி பலவிதமாக சொல்லலாம். அதே மாதிரி குருவானவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைகள். குரு மறுவடிவம் என்ன அப்படின்னா குழந்தைகள். குழந்தைகளை அடிப்பது, குழந்தைகளை திட்டுவது, குழந்தைகளை சபிப்பது எல்லாம் உங்களுக்கு குரு சாபத்தை பல வகையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல குருவானவரை திருப்திப்படுத்துவதற்கு ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை வந்து குரு ஹோரையில் வந்து பார்த்திங்கன்னா குருங்கிறது நெய். எப்பயுமே வந்து வீட்டில் யார் குரு தசை நடந்துட்டு இருந்தோ, குரு உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிக்கலையோ அப்போ சாப்பாட்டில் நெய் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வருவதும், குருங்கிறது பருப்பு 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 வகையில் நிறையா சாப்பிடுவதும், அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து குருவினுடைய ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய தானியம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை. அப்போ கொண்டக்கடலை நிறையா சாப்பிடுவது. அதே மாதிரி கொண்டக்கடலை மாலையாக சாற்றி குருவுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அப்போ ஏதோ ஒரு குருவுக்கு நீங்கள் வழிபடணும். அப்போ குருங்கிறது யார்? உங்கள் ஜாதகத்தில் குருவானவர் எப்படி இருக்கார், எந்த நிலையில் இருக்கார், தடுக்கிறாரா, கெடுக்கிறாரா, முடக்கிறாரா, இதெல்லாம் தெரிந்தால்தான் அந்த குருவுக்கு நீங்கள் சரியான மார்க்கத்தை எடுத்து உங்கள் ஜாதகத்தை இயக்க முடியுங்கிறத மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். அதை பற்றி நான் மேலும் தெளிவாக பெறணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பரை கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.